ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் ஒன்று சொல்லியே ஆகணுங்க. இந்த அடுப்புக்கு வாய் மட்டும் இருந்தால் கண்டிப்பாக அழுவுங்க. அவ்வளோ பாவங்க. அதுவும் வேலைக்கு போகிறவங்க வீட்டிலலாம் காலையில் பாத்திரம் உருளும் பாருங்கள். இந்த அடுப்பு எப்படி தான் தாங்கிக்குதோ தெரிலங்க. இதை மாற்றி அதை, அதை மாற்றி இதை, சாப்பாடு, சட்னி, குழம்பு, ரசம், பொரியல், அவியல்னு இந்த அடுப்பு படாத பாடுபடுதுங்க. ஆனாலும் அழுதாலும் நம்ம விடுறோமா என்ன? சமைச்சி வச்சுட்டு தானேங்க போகிறோம். ஆனால் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக எல்லாத்தையும் சேர்த்து வச்சு வெடிச்சிடுங்க. அதனால் பார்த்து கவனமாக பயன்படுத்துங்க. வாய் மட்டும்தாங்க இல்லை, மற்றபடி அது அதோட ஃபயர்லேயே அதோட கண்ணீரை பார்க்கலாங்க. பார்த்து கவனமாக பயன்படுத்துங்க. பரபரப்பான இந்த உலகத்தில் நமக்கு அவசரத்துக்கு கை கொடுக்கறது இந்த கேஸ் அடுப்பு தாங்க. அதனால் அதுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அப்பப்போ கொடுத்துருங்கங்க. சர்வீஸ் பண்ணுங்கங்க அடிக்கடி.